தென்மேற்கு பருவமழை கேரளாவில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொடங்கும் என கூறியுள்ள சென்னை வானிலை ஆய்வு மையம் தமிழகத்தில் ஜூன் ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய தேதிகளில் கனமழை பெய்யும் என தெரிவித்துள்ளது. தென் தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியால் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் துவங்கக்கூடும் என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது.
அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை துவங்குவதற்கான வாய்ப்புள்ளது. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும், அதற்கடுத்த மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை ஜூன் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகளில் வட தமிழக உள் மாவட்டங்களான நீலகிரி, கோவை, ஈரோடு, திருப்பூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸை ஒட்டி நிலவக்கூடும்.
தமிழகத்தில் இன்றும் நாளையும் அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில பகுதிகளில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாகும். அடுத்த மூன்று நாட்களுக்கு இயல்பை ஒட்டியோ அல்லது சற்று கூடுதலாகவோ இருக்கும் எனவும் வானிலை மையம் கணித்துள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.